ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். யூஎஸில் சவுத் ஃப்ளாரிடாவில் மயாமி பக்கத்தில் இருக்கிற இந்த கோயில் Shiva Vishnu temple பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடத்துகிற கும்பாபிஷேகம் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் கம்யூனிட்டி ஹாலும் புதுசாக கட்டியிருக்காங்க, அதையும் இனாகுரேட் பண்ணாங்க. யாகசாலையெல்லாம் அமைச்சு கலச பூஜையெல்லாம் பண்ணி கும்பாபிஷேகம் நடத்துனாங்க. ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டாங்க. யூஎஸில் இருக்கிற பல ஸ்டேட்ஸில் இருந்து பல ஊர்களில் இருந்து ப்ரீஸ்ட் இங்கே வர வச்சு இந்த பூஜையை நடத்துனாங்க. இதில் ரொம்ப சிறப்பு என்னென்னா, ரொம்ப நாள் கழித்து இந்த நாதஸ்வரம் தவில் சத்தம்லாம் நான் கேட்டேன். நாதஸ்வரம் தவில் எல்லாம் முழங்க மூணு நாள் இந்த கும்பாபிஷேகம் ரொம்ப விமர்சையாக நடந்தது. வந்திருந்த அனைவருக்கும் மூணு வேளையும் இங்கே சாப்பாடு அவங்களே கோயில் நிர்வாகமே அரேஞ்ச் பண்ணி எல்லாருக்கும் இலவசமாக சாப்பாடு போட்டாங்க. இதில் ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹெலிகாப்டர் வந்து குடமுழுக்கு நடக்கும்போது ஹெலிகாப்டர் வந்து மலர்களை தூவுனாங்க மேலேருந்து. அப்புறம் தீர்த்தம் தெளித்தாங்க. அது எல்லாருக்கும் அதே மாதிரி அவங்க அவங்க மேலே போய் பட்டது ரொம்ப சிலிர்ப்பாக இருந்ததுக்கு. இதெல்லாம் சிறப்பாக இப்படி நடத்தி கொடுத்ததுக்கு நூற்றுக்கணக்கான வாலண்டியர்ஸுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா இவ்வளோ பெரிய கூட்டத்தில் ஒருத்தரும் முகமே சுளிக்காமல் எல்லாத்தையுமே நல்லா பிளான் பண்ணி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. கடைசி நாள் பதினாறாம் தேதி இரவு திருக்கல்யாண பூஜையோட இந்த விழா நிறைவுக்கு வந்தது.